நீர் வளம் இந்த இடத்துல வந்துட்டு எந்த கொடி வந்து எந்த அளவுக்கு அகலமாக இருக்குது பாருங்க. இந்த பிளேஸில் தான் அதிகமான நீர் ஊற்று இருக்குது. இந்த இடத்துல நம்ம வந்து நிலபோர் பாயிண்ட் வந்து அமைச்சோமா நமக்கு வந்து 3.5 இன்ச்சு தண்ணி கிடைக்குது. இந்த இடத்துல ஹெவியான தண்ணி தான் இது. எத்தனை அடி ஆழத்தில் வருதுன்னு பார்க்கலாம். 70 அடி ஆழத்துலேருந்து தண்ணி ஆரம்பிக்குது. 8, 9, 1, 5, 90, 100, 110, 120, 160, 170, 150, 200க்குலாம் வந்து நம்மளுக்கு 2 இன்ச்சு தண்ணி கிடச்சிது. அப்புறம் ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குதுன்றது இதில் செக் பண்ணலாம். நல்ல ப்ரெஷராக தான் இருக்குது. இந்த திசையில் தான் நம்மளுக்கு தண்ணி அதிகமான ஓட்டம் இருக்குது. நம்மளுக்கு நிலையான ஊற்று இருக்கிற பகுதி நம்மளுக்கு நல்லா கூண்டு சொம்பு நல்லா வேலை செய்யுது. இந்த இடத்துல நம்ம பாயிண்ட் அமைச்சோமா நம்மளுக்கு அதிகமான நீர் ஊற்று கிடைக்கும்.